ஹலோ மக்களே, எல்லோரும் நலமாக இருக்க இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். இந்த வீடு பார்த்தோம்னா திருச்சி டு தஞ்சை மெயின் ரோடு, நம்ம இது திருவெறும்பூர் பக்கத்தில் பெல் இருக்கு இல்லைங்களா, நம்ம பெல்லுக்கு பின்னாடியே பார்த்தோம்னா ரொம்ப அற்புதமான வீடுங்க. 2160 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவுக்கு 16 சதுரத்தில் கட்டப்பட்ட 2 BHK வடக்கு பார்த்த வீடுங்க. 73 லட்சம் ஒரே விலை தான் சொல்கிறாங்க. கார் பார்க்கிங்கோட காம்பவுண்ட் ஃபுல்லாக காம்பவுண்டுங்க. போரு எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. பெட்ரூம் சைஸ் பார்த்தோம்னா 10க்கு 16 அப்படிங்கிற அளவில் இருக்குங்க. இன்னொரு பெட்ரூம் வந்து 10க்கு 15 அப்படிங்கிற அளவில் இருக்குங்க. 2 இந்தியன் டாய்லெட் இருக்குங்க, ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குங்க. கிச்சன்லேயே பார்த்தோம்னா உங்களுக்கு டைனிங் வித் கிச்சனோட வந்துடுங்க. சரிங்களா? அவசியம் தேவையும் விருப்பம் உள்ளவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கும் வீடு, ஃப்ளாட்டு, வீட்டு மனை, ஏதாவது விவசாய நிலம் ஏதாவது வாங்கணும் அல்லது விற்கணும்னு நினச்சா ஒரு 5 மினிட்ஸ் கிளியர் வீடியோ எடுத்து என்னுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஓகே வியூவர்ஸ், அவசியம் நமக்கு திருச்சி திருவெறும்பூர் பக்கத்தில், அதாவது நம்ம பெல்லுக்கு பின்னாடியே இந்த வீடு வேணும் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய சகோதரர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க, வீடு நேரில் பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சா உடனே பண்ணிக்கலாம், பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற சகோதரர் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். Thank you every.